ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஜிஆர் கூட ஒரே படத்தில் மட்டும் நடித்த நடிகர் நடிகைகள் யார் யார், என்ன படம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஆர் மகாலிங்கம் கூட எம்ஜிஆர் சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் பிரகலாதா. இந்த படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இந்திரனா நடிச்சிருப்பார்.
என்னை எதற்குவா வாழேந்து இருக்கிறாய்? நான் யார் என்பதை அறியாயா?
எம்ஜிஆர் கூட கமலஹாசன் நடித்த ஒரே திரைப்படம் தான் ஆனந்த ஜோதி. அதே படத்தில் பார்த்தீங்கன்னா தேவிகா அவர்களும் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமும் ஆனந்த ஜோதி. அடுத்து எம்ஜிஆர் கூட பாலாஜி சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் என் கடமை. இந்த படத்தில் பாலாஜி அவர்கள் வில்லனா நடிச்சிருப்பாரு. நடிகை சாரதா அவர்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்தில் சாரதா அவர்கள் எம்ஜிஆருக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. நடிகர் கல்யாணகுமார் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் பாசம். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு அண்ணனா கல்யாணகுமார் நடிச்சிருப்பாரு. நடிகை மாலினி அவர்கள் எம்ஜிஆர் கூட ஜோடியா நடித்த ஒரே திரைப்படம் தான் சபாஷ் மாப்பிள்ளை. அதே போல எம்ஜிஆர் நடித்த ஒரே முழுநீள காமெடி திரைப்படமும் சபாஷ் மாப்பிள்ளை தான். எம்ஜிஆர் கூட சிவாஜி சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் கூண்டுக்கிளி. இந்த படத்துல எம்ஜிஆருக்கு நண்பரா சிவாஜி நடிச்சிருப்பாரு. வைஜெயந்தி மாலா எம்ஜிஆருக்கு ஜோடியா நடித்த ஒரே திரைப்படம் தான் பாக்தாத் திருடன். எம் எஸ் சுப்புலட்சுமி கூட எம்ஜிஆர் சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் மீரா. இந்த படத்துல எம்ஜிஆர் துணை வேஷத்துல இளவரசரா நடிச்சிருப்பாரு.
முத்துமாலை எங்கே திருடினீர்கள்? ஏன் திருட்டு மொழி முழிக்கிறீர்கள்?
எம்ஜிஆர் எம் எஸ் சுப்புலட்சுமி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வாங்கியவங்க. அதே போல எம் கே தியாகராய பாகவதர் கூட எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படம் தான் அசோக் குமார்.
ஏன் பேச மாட்டேன் என்கிறாய்?
எம்ஜிஆர் கதாநாயகனா நடிப்பதற்கு முன்பு மிகப்பெரிய திருப்புமுனையா அமைஞ்ச திரைப்படம் தான் அசோக் குமார். ஜெமினி கணேசன் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் முகராசி. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு அண்ணனா நடிச்சிருப்பாரு. நடிகர் விஜயகுமார் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் தான் இன்று போல் என்றும் வாழ்க. நடிகை சந்திரகலா எம்ஜிஆர் கூட ஜோடியா நடித்த ஒரே திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். நடிகை ஸ்ரீபிரியா எம்ஜிஆர் கூட நடித்த ஒரே திரைப்படம் தான் நவரத்தினம். அதே போல ஜெயசித்ரா அவர்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமும் நவரத்தினம் தான். நடிகை பத்மபிரியா எம்ஜிஆர் கூட ஜோடியா நடித்த ஒரே திரைப்படம் தான் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் பத்மபிரியா கூட்டணியில கடைசியா வெளிவர இருந்த படம் தான் நல்லதை நாடு கேட்கும். எம்ஜிஆர் முதலமைச்சரானதால அந்த படத்தை அப்படியே கைவிட்டுட்டாரு. கடைசியில எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு ஜேபிஆர் அவர்கள் தன்னுடைய படத்தில் இணைச்சி நல்லதை நாடு கேட்கும் சொல்லி அதே தலைப்புல ரிலீஸ் பண்ணாரு.
எங்க அப்பா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
அவர் திருடத்தான் வந்திருக்கேன்.
இதில் கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன் எம்ஜிஆர் கூட ரெண்டு படம் நடிச்சிருந்தாரு.
திருடவா?
ஒன்று காஞ்சி தலைவன், அடுத்து ராஜா தேசிங்கு. அதே போல் நடிகர் சிவகுமார் அவர்கள் எம்ஜிஆர் கூட ரெண்டு படம் நடிச்சிருந்தாரு, காவல்காரன், இதயவீணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எம்ஜிஆர் கூட ஒரே ஒரு படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் என்ன படம் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.